1 கொரிந்தியர் 12 அதிகாரம் 12 வசனம் வாசிங்க.
எப்படியெனில் சரீரம் ஒன்று, அதற்கு அவயவங்கள் அநேகம்.
ம் ம் ம்
ஒரே சரீரத்தின் அவயவங்கள் எல்லாம் அநேகமாயிருந்தும் சரீரம் ஒன்றாகவே இருக்கிறது.
ம் ம்
அந்த பிரகாரமாக கிறிஸ்துவும் இருக்கிறார்.
14-லிருந்து 21 வரை வாசிங்க. அதாவது ஒரே ஒரு சரீரம், கிறிஸ்துங்கிற சரீரத்துக்குள்ள நம்ம எப்படி அவயங்களா இருக்கிறோம். வாசிங்க.
சரீரமும் ஒரே அவயவமாய் இராமல் அநேக அவயவங்களாயிருக்கிறது.
ம் எப்படி சரீரம் முழுவதும் கண்ணா இல்லை. எசேக்கியேல் தீர்க்கதரிசி புஸ்தகத்துல வாசித்தா நிறைய வித்தியாசமான உருவங்கள் இருக்கும். நம்மள ஆண்டவர் அப்படி படைக்கல. அதாவது ஒட்டு மொத்தம் சரீரம் முழுவதுமே கண்ணு, சரீரம் முழுவதுமே காது, அப்படி படைக்கல. வாசிங்க. ம்
காலானது நான் கையாயிராதபடியினாலே நான் சரீரத்தின் அவயவம் அல்லவென்றால் அதனாலே அது சரீரத்தின் அவயவமாயிராதோ?
ம் ம் இதெல்லாம் ஏன் திரும்ப கொரிந்தியர் சபையில சொல்றாரு? ஐக்கியங்கிறதே கிடையாது. கால் ஒரு காரியம் பண்ணா கண்ணுக்கு பொறாம வந்துரும், கண்ணு ஒரு காரியம் பண்ணுச்சுன்னா காதுக்கு பொறாம வந்துரும். வாசிங்க.
காதானது நான் கண்ணாயிராதபடியினாலே நான் சரீரத்தின் அவயவம் அல்லவென்றால் அதனாலே அது சரீரத்தின் அவயவமாயிராதோ?
ம் ம் ம்
சரீரம் முழுவதும் கண்ணானால் செவி எங்கே?
ம் அதாவது ஆண்டவர் ஒவ்வொருத்தங்களும் ஒரு தாளந்து தந்திருக்காரு. சரீரம் முழுவதும் கண்ணானால் ம்
சரீரம் முழுவதும் கண்ணானால் செவி எங்கே?
ம் ம்
அது முழுவதும் செவியானால் மோப்பம் எங்கே?
அதாவது ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான கிருபை தந்திருக்கிறாரு. ஒவ்வொரு காரியத்திலும் உங்களை பொறுப்பா வச்சிருக்காரு. நீங்க செய்றீங்க, அதுல திருப்தி இருக்கணும், போதுங்கிற மனநிலை இருக்கணும். ஏன்னா எல்லாரும் விரும்புற மாதிரி எல்லா காரியம் பண்ணும்போது சில காரியங்கள் அடிபட்டு போகும். ஏன்னா எல்லாரும் கண்ணாகணும்னா காது இருக்காது, அப்ப கேட்க முடியுமா? முடியாது. எல்லாரும் காதானா மூக்கு எங்க மோப்பம் இருக்காது. ம்
தேவன் தமது சித்தத்தின்படி அவயவங்கள் ஒவ்வொன்றையும் சரீரத்திலே வைத்தார்.
ம்
அவையெல்லாம் ஒரே அவயவமாயிருந்தால் சரீரம் எங்கே?
ம் ம்
அவயவங்கள் அநேகமாயிருந்தும் சரீரம் ஒன்றே.
ம் ம் இங்க பாருங்க, அதாவது அவயங்கள் பலவா இருந்தாலும் சரீரம் ஒன்று. அப்ப நமக்கு எல்லாருக்குமே தெரியணும், எனக்கு இந்த தாளந்தை தந்திருக்காரு, நான் இதை பயன்படுத்தி ஐக்கியமா இருந்து சபை வளர்ச்சிக்கு பிரயோஜனமா இருக்கும். இந்த ஒரு தாழ்மையான எண்ணம் தான் உங்களுக்குள்ள இருக்கணும். அதான் முக்கியம். அவயங்கள் அநேகமா இருந்தும் ம்
அவயவங்கள் அநேகமாயிருந்தும் சரீரம் ஒன்றே.
ம்
கண்ணானது கையை பார்த்து நீ எனக்கு வேண்டுவதில்லை என்றும்,
ம் பாருங்க, நீங்க யாருமே சொல்ல முடியாது. இப்போ கண்ணு வந்து எல்லாரும் விரும்புவாங்க, அழகா இருக்கும். ஒரு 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 சரீரத்துல முகத்துல கண்ணு மட்டும் வித்தியாசமா இருந்துச்சுனாலே யாருக்கும் பார்க்க தோணும். இந்த கண் அழகான கண்கள் உள்ளவங்கள விரும்பி பார்க்கலாம். அப்போ இந்த கண்ணு வந்து எப்படி, இந்த கை இது கொஞ்சம் தான் தெரியும், இப்படி இருக்கும். இந்த கையை பார்த்து நீ எனக்கு மேட்சா இல்லை, நீ அவ்வளோ அழகா இல்லை, வேண்டான்னு சொல்லவே முடியாது. அப்போ உங்கள திறமை படைச்சவங்க, கிருபை அதிகமாக உள்ளவங்க, இல்லைன்னா கொஞ்சம் வரங்கள் பெற்றவங்க என்ன செய்யக்கூடாது? அடுத்தவங்களை நிசாரமாய் அற்பமாய் எண்ணாதுங்க. கண்ணானது கையை பார்த்து ம்
நீ எனக்கு வேண்டுவதில்லை என்றும், தலையானது கால்களை நோக்கி நீங்கள் எனக்கு வேண்டுவதில்லை என்றும் சொல்லக்கூடாது.
ம் ம் சொல்ல முடியாது. ஏன்னா காலு எங்க கொஞ்சம் சகதி எல்லாம் படதான் செய்யும், அழுக்கெல்லாம் படதான் செய்யும். ஆனா அந்த தலை சொல்லக்கூடாது, காலு நீ எனக்கு தேவையில்லை நீ அப்படிங்கும் ஒரு இடம் போக முடியாது. எல்லாருமே தேவை, எல்லாருமே தேவை.